அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த பூரி உருளைக்கிழங்குலாம் செஞ்சு மசாலா சப்பாத்தி இதெல்லாம் வந்து செஞ்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில் அப்படி பட்டையே கிளப்புச்சு. எவன்டா இந்த சப்பாத்தி பூரியெல்லாம் தின்னுட்டு தண்ணி குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யாமே வந்து விட்டாச்சு. எங்கள் பொண்ணே வந்து அதெல்லாம் எனக்கு வேணவே வேணாமா, அவள் ரொம்ப விரும்பி குடிக்கிறது கம்மங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி தான் அடிக்கடி செஞ்சு குடிச்சிக்கிட்டே இருப்போம், பழைய சாதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் மாதிரியே இல்லை, நல்லா 3 நாள் எங்கள் ஊரில் நல்லா மழைங்க வெளுத்து வாங்கிருச்சு. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவே ஆசைப்பட்டு இன்றைக்கி வந்து கேட்டால், அப்புறம் காலையிலேயே வந்து செஞ்சாச்சு. அவள் மாவெல்லாம் பிசைஞ்சு உருட்டி கொடுத்துட்டு இருந்தா. நான் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் உரித்து மசாலாலாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாவு வந்து கடையில் வாங்குற மாவு இல்லைங்க, கோதுமை மாவு. ரேஷன் கடையில் கோதுமை போடுவாங்கள்ல, அதை வந்து நல்லா கழுவி காய வச்சு நல்லா சூப்பராக வந்து அரைச்சாச்சு. நம்ம பிசையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ரவை இதெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சு சுட்டோம்னாலே பூரி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு எண்ணெய் வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு தலையெல்லாம் வாரிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே உரமுறை வந்துட்டாங்க, அனுமார் வந்துட்டாங்க. வந்து ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. விட்டா நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க. என் பொண்ணு என்ன புனைக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு முறுக்கு சாப்பிடணும் போல் ஆசை வந்துருச்சான். என்னது முறுக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சிட்டு இருந்தேன். சரி இருடி சுட்டு தரேன் தங்கம் அப்படின்னு சொல்லி சும்மா கொஞ்சம் கொஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணியெல்லாம் காய வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட வந்து எங்கள் பாப்பா முறுக்கு கேட்குறா, கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. எண்ணெய் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இங்கே தான் 10 நிமிஷத்தில் இருக்கும், சைக்கிளில் போகிற தூரம் தான். அப்புறம் போய் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் வாங்கிட்டு வரத்துக்குள்ளே நான் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச முறுக்கு மாவு தான். பச்சரிசி, இது ரேஷன் கடை பச்சரிசி தான். நல்லா கழுவி அதை காய வச்சுக்கலாம். அது கூட வந்து புழுங்கரிசி, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. புழுங்கரிசியும் உளுத்தம்பருப்பு மட்டும்தான் நம்ம வந்து வறுத்து அதில் போட்டுக்கணும். ஆல்ரெடி வந்து நான் முறுக்கு செய்யும் போது வெண்ணெய் கொஞ்சம் போடுவேன். நேற்று தாங்க வெண்ணெய் வந்து காய்ச்சினேன். இவ திடீர்னு இப்படி கேட்பான்னு எனக்கு வந்து தெரியல. இது வந்து வீட்டிலேயே காய்ச்சினா பசு நெய் தான். சரி நம்ம தானே சாப்பிட போகிறோம், வெண்ணெயிலேருந்து தானே நெய் வருது, இதை நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நெய்யே வந்து போட்டுக்கிட்டேங்க. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நெய் போட்டு செய்கிறது. எப்பயுமே கொஞ்சம் வந்து வீட்டில் வந்து சிலுப்பும் போது அந்த வெண்ணெய் எடுத்து வச்சுக்குவேன். முறுக்கு சுடுறதா இருந்தால் வெண்ணெய் போட்டு தான் பிசைவேன். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெய் போட்டு செய்கிறேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் சூப்பராக போட்டு பிசைஞ்சாச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா உப்பு, சீரகம், பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து இந்த நெய் கொஞ்சம் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிட்டாச்சு. இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் புழிஞ்சு கொடுத்தேன், அவள் வந்து சுட்டா. காலை கொடுமைங்க. அவள் என்கிட்ட சொன்னது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் எண்ணெயெல்லாம் மேலே கொட்டிக்குவீங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் புழிஞ்சு புழிஞ்சு தாங்க, நான் வந்து எடுத்துறேன் முறுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால். எப்பயுமே வந்து முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து விறகடுப்பில் தான் வந்து செய்வோம். இப்போ வந்து மழை பெஞ்சதுனால விறகெல்லாம் வந்து காஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. அப்புறம் வந்து புகஞ்சிக்கிட்டே கிடக்கும். என்னத்துக்கு வேணான்னு சொல்லிட்டு தான் கேஸ் அடுப்புலேயே வந்து செஞ்சாச்சு. அது இல்லாமல் மாவும் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஒரு 10-15 குழா வரும், அவ்வளோதான். அப்புறம் வந்து பாப்பாவே வந்து நான் புழிஞ்சு புழிஞ்சு கொடுக்க அவள் வந்து எடுத்துட்டாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. இன்னொரு நாள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது எப்படி செய்கிறது அப்படிங்கிற எல்லா வீடியோவும் போடுறேன். டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. அதுதான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் வேணும். அப்புறம்லாம் ஸ்கூல் தொடங்குச்சுன்னா அதுவும் முடியாது. இப்போ வந்து விளக்கு சாம்பிராணிலாம் செய்கிறதுனால டைம் இருக்க மாட்டேங்குது. அதுதான் சூப்பராக வந்து முறுக்கு எடுத்துட்டா பாருங்கள். இப்படி தான் பாப்பா நல்லா அந்த சொட சொடப்பு அடங்கின உடனே எடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரியே சூப்பராக எடுத்தா நல்லா வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு. எனக்கு வந்து முறுக்கு வந்து கொஞ்சம் செவந்த மாதிரி இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ரொம்ப வெள்ளையாக இருந்தாலும் வந்து பிடிக்காது. அது கொஞ்சம் நல்லா செவந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து எப்பயுமே ஒரு 3 முறுக்கு எடுத்துட்டோம்னா ஒரு 4-5 முறுக்கு உப்பு பத்து தான் என்னான்னு போகும் ஒரு ரவுண்டு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க. உப்பு ஒருத்தவங்க அதிகமாக இருக்குதும்பாங்க, ஒருத்தவங்க கம்மியாக இருக்குதும்பாங்க, ஒருத்தவங்க சப்புன்னு இருக்குதும்பாங்க. அது மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று டேஸ்ட்டு பார்த்தோம். சுட்டது ஃபஸ்ட்டு 3 முறுக்கு, 3 முறுக்குமே ரவுண்டிங் போயிருச்சு. அப்புறம் எங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இந்தா இவர் சிரிச்சிட்ருக்காரு பாருங்கள், சாம்பிராணி போட்டுட்ருக்கிறாரு. அடுத்தது நாங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். இவர் வந்து இப்போ சாம்பிராணி போட்டுட்ருக்காரு. மாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் முறுக்கு சுடுங்க, என்னத்தையும் சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாம்பிராணி போட்டுட்ருக்காருங்க. நாங்களும் முறுக்கு சுட்டு முடிச்சுட்டு நாங்களும் சாம்பிராணி செய்யணும். ஏன்னா மழை பெஞ்சதுனால 2-3 நாளாக செய்யவே இல்லை. இப்போ வெயில் அடிக்குது, அதனால் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோங்க. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்தா பாப்பா, அப்பா சூப்பராக இருக்காப்பா, நான் சுட்ட முறுக்கு, நான் சுட்ட முறுக்குப்பா அப்படின்ட்டு இருந்தா சூப்பராக இருக்குடா அப்படின்னாரு. எடுத்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது உப்பு பத்தலை அது பத்தலை அப்படின்னு குறை சொல்லுவார். அப்படியே மக சுட்ட உடனே அப்படியா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி மக கிட்ட இழிச்சு இழிச்சு பேசிகிட்டு இருக்கிறாரு. இதே நான் சுட்டு எங்க பாருங்க அப்படின்னம்னா ஏதாவது ஒன்று இல்லையே அப்படி அப்படி அப்படின்னு ஏதாவது சொல்லுவார். என்னதான் இருந்தாலும் அவரோட செல்லப்பிள்ளை தானே. எப்போவுமே அப்பாக்கள் வந்து பார்த்திங்கன்னா மகள்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது என்ன புது விஷயமா, தெரிஞ்ச விஷயம் தானே, போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.